நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசர் கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நேசர் கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் தொடர்ச்சியாய் பலனடைந்து எழும்பும்போது நம்மை கண்டு தேவன் மகிழ்ச்சி அடைவார். நம்மை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வார் என்பதை நாம் தியானித்து வருகிறோம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்கிற வார்த்தையின் அடிப்படையில் தொடர்ந்து 2 மாதங்கள் தியானித்து 3வது மாதத்திலும் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதிலே பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதல்களை கூறிக்கொள்ளுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிமியோன் இஸ்ரவேலின் இரட்சணியத்தை காண காத்திருந்தான் என்கிறதை நேற்றைய தினத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த நாளிலும் கூட சகேயு என்கிற மனிதன் இயேசுவை காணும்படி காத்திருந்தான் என்பதை நாம் நன்கு அறிவோம். அநேக நாட்கள் அவன் இயேசுவை பார்க்க வகை தேடினான் என்று அந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகின்றது. அவன் குள்ளனானபடியால், ஜனக்கூட்டத்தின் நடுவில் இயேசுவை பார்க்க முடியாதபடியால், எப்படியாகிலும் இயேசுவை பார்த்துவிட வேண்டும் என்று சொல்லி அவன் ஆசைப்பட்டான், வாஞ்சித்தான். அவனுடைய ஆசையும் வாஞ்சையும் இயேசுவை பார்க்க வேண்டும். அவனோ ஒரு ஆயக்காரனாயிருந்தான். அவன் மற்றவர்களிடத்தில் வரி வசூலிக்கிறவனாக இருந்தான். ஆனால் மக்கள் அவனை குறித்து தவறுதலான தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கிறதற்கு ஏதுவான இடத்துல அவன் காணப்பட்டான். ஆகவே அவன் மக்கள் முன்னிலையாய் வந்து இயேசுவை பார்ப்பதற்கு விரும்பாதவனாய் காணப்பட்டான். ஆனாலும் அவனுக்கு ஒரு ஆசை, எப்படியாகிலும் இயேசுவை ஒரு நாள் நான் பார்க்க வேண்டும் என்று காத்திருந்தான். பல முறை அவன் முயற்சி செய்தான், தோற்று போனான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் ஒரு நாள் இயேசு அவ்வூர் வழியாக வருகிறார் என்கிற செய்தியை அவன் கேட்டபோது அவன் இயேசுவை காணும்படி, அவனுடைய காத்திருப்புக்கான பலனை அவன் காணும்படி சில காரியங்களை அவன் செய்கிறதை நாம் தொடர்ந்து தியானிக்கவும், அதனுடைய மேன்மையை குறித்து நாம் நம்முடைய வாழ்வில் அப்பியாசப்படுத்துவதற்கும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சகேயு என்கிற மனிதன் இயேசுவை பார்ப்பதற்கு முதலாவது தெரிந்து கொண்ட காரியம் என்னவென்றால், இயேசு எந்த வழியாய் வருகிறார் என்று பார்ப்பதற்கு அல்லது கேட்பதற்கு அல்லது அறிவதற்கு அவன் முயற்சி செய்கிறதை வேதம் நமக்கு சொல்லுகின்றது. அதுவரை தன்னுடைய சுய புத்தியை சார்ந்து, சுய திட்டங்களை சார்ந்து, சுய யோசனைகளை சார்ந்து, சுய அதிகாரத்தை சார்ந்து, சுய பலத்தை சார்ந்து அவன் பல காரியங்களை செய்து பார்த்து தோற்று போனான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களில் அநேகர் கூட ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு, ஆண்டவருடைய சமூகத்தை நாடி வருவதற்கு, ஆண்டவரோடு உறவு வைப்பதற்கு பல விதங்களிலே நீங்கள் முயற்சி செய்திருக்கலாம். பல கோயில்களுக்கு போயிருக்கலாம், பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிருக்கலாம், பல புண்ணிய தீர்த்தங்களை நீங்கள் செய்திருக்கலாம். ஆனால் அவைகள் ஒன்றும் உங்களுக்கு பலன் கொடாமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை அது தற்காலிகமான ஒரு சந்தோஷத்தையோ திருப்தியோ உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். பல காணிக்கைகளை, பல தருமங்களை நீங்கள் செய்திருக்கலாம். ஆனால் அதில் அந்த எல்லாம் சந்தோஷத்தை தந்திருக்கலாம் கொஞ்ச நேரத்துக்கு. நிரந்தரமான ஒரு விடுதலை, நிரந்தரமான ஒரு பரிசுத்த ஜீவியம், நிரந்தரமான தெய்வ உறவை அவைகள் ஒருபோதும் உங்களுக்கு தர வாய்ப்பில்லை. என அன்பானவர்களே, இந்த மனிதன் எல்லாவற்றையும் செய்து தோற்று போனவனாக ஒரு முடிவுக்கு வருகிறான். இயேசு எந்த வழியிலே போகிறார் என்று கேட்டு அறிகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஆண்டவரை காண்பதற்கு அவருடைய வழிக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதுதான். அவர் எந்த பாதையிலே, வேதம் சொல்லுகிறது, இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அவருடைய வழியிலே நீ வராதபடி மனித திட்டங்களுக்கும் மனித கற்பனைகளுக்கும் மனித ஆலோசனைகளுக்கும் நீ செவி கொடுத்து ஆண்டவரை தேடுவாயானால் நீ கண்டுபிடிக்க முடியாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, நீ சோர்ந்து போவாய். ஆனால் இயேசு எந்த வழியாய் வருகிறார் என்று கேட்டு அந்த வழியிலே சகேயு வருவதற்கு ஆயத்தப்பட்டான். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைய வேண்டுமானால் கர்த்தருடைய வழிகளில் நீ நடக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது, மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் இருந்தது, ஆகிலும் நான் உம்முடைய வழிகளை விட்டு விலகேன் என்று சொல்லுகின்றார். உம்முடைய கற்பனைகளை நான் கை கொண்டு நடக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவருடைய வழிகள், இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். இயேசுவை அல்லால் வேறொரு ரட்சிப்பு உலகத்தில் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, இயேசுவை காண, தெய்வத்தை காண பல ஆறுகளையும் கடலையும் பல மலைகளையும் பல இடங்களுக்கு அலைந்து தெரிகிறவர்களாக கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுவேன், இந்த மனிதன் இயேசு எந்த வழியாய் வருகிறார் என்று கேட்டது போல இன்றைக்கு இந்த காலை வேளையில் ஆண்டவரே, நான் சவுல் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டது போல இந்த காலை வேளையில் உம்முடைய பாதைகளை எனக்கு தெரியப்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவருடைய வழியை நாம் அறிந்து கொண்டு அவருடைய கற்பனைகளின்படி நாம் ஓடினால் இடற மாட்டோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவருடைய வழிகளில் நடப்பதற்கு அவர் வருகிற வழி, அவர் விரும்புகிற பாதை, அவர் விரும்புகிற காரியம், அவருடைய சித்தம் என்னவென்று சொல்லி கேட்டு தத்தம் செய்வோம் நம்மை. நிச்சயமாய் நாம் அவரை காண முடியும். காத்திருப்பதனுடைய பலனை நாம் கண்டுகொள்ள முடியும். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்மை காணும்படி காத்திருந்த சகேயு தன்னுடைய வழிகளை எல்லாம் மாற்றி, தன்னுடைய வழிகளை எல்லாம் விட்டுவிட்டு, தன்னுடைய பிரயாசப்பட்ட எல்லா தனக்கு தெரிந்திருந்த, தனக்கு அறிந்திருந்த, தனக்கு சொல்லப்பட்டிருந்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசு வருகிற வழியிலே தான் போவதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தினது போல இந்த கால வேளையில மனுஷ கற்பனைகளுக்கும் மனுஷ ஆலோசனைகளுக்கும் மனிதனுடைய ஆண்டவரே உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து கடவுளை காணும்படி விரும்புகிற யாராகிலும் இந்த சத்தத்தை கேட்பார்களானால் ஆண்டவரே தங்களுடைய எல்லா அறிவையும் அறிவின் அடிப்படையில் வந்த காரியங்களையும் விட்டுவிட்டு தங்கள் இருதயத்தை ஒருமுகப்படுத்தி உம்முடைய சமூகத்தில் கடந்து வருவதற்கும் உம்மை காண்பதற்கும் நீர் அவர்களுக்கு கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், வெறுமையாக்குகிறேன். இந்த கால வேளையில் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. God bless you. கட்டாயம் இந்த வார்த்தைகளும் இந்த செய்தியும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த ஜெபம் உங்களை ஆசீர்வதித்திருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து இதை மற்றவர்களுக்கு அனுப்புங்கள். அநேகர் ஆசீர்வாதம் பெற உதவி செய்யுங்கள். God bless you.